ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி சரராசி நீர்ராசி கடகராசி. இந்த ராசிநாதன் மனோகாரகன் சந்திர பகவான் ஆவார். இந்த சந்திர பகவான் இந்த ராசியில் முழு ஆட்சி பலமும் தனக்காரன் குரு பகவான் உச்ச பலமும் பெறும் அற்புத தனயோகம் பெற்ற ராசி. ஆக மொத்தத்தில் எந்த ஒரு ஜாதகக்காருக்கும் கடகராசியில் கிரகம் இருந்தால் அவர் மாநில லெவலில் மிகப்பெரிய மன்னவராகவும் தென்னவராகவும் வரக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த கடகராசியில் சந்திர பகவான் பூஷம் நட்சத்திரத்திலும் ஆயிலியம் நட்சத்திரத்திலும் புனர்பூசம் நட்சத்திரத்திலும் இருந்தால் இவர்கள் மன்னாதி மன்னராக மாபெரும் சூரராய் வலம் வருவார்கள். இது நிதர்சனமான உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த இன்னும் இருபத்தி எட்டு நாட்கள் நடக்கக்கூடிய வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையை சிரமமாய் இருந்த உங்கள் வாழ்க்கை சிரத்தையாக மாறக்கூடிய நேரமும், அசதியாய் இருந்த உங்கள் வாழ்க்கை அருமையாய் பன்மையாய் மிகப்பெரிய தெளிவாய் உயரக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஏனெனில் பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பது கூடிய பாக்கியத்துக்குரிய மிகப்பெரிய தனயோகத்தினுடைய குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் விரயம் என்று சொல்லக்கூடிய மிதினமனையில் இருப்பதனால் உங்களுக்கு திடீர் திடீரென பணப்பிராப்தி ஏற்படும், தனப்பிராப்தி ஏற்படும், எதிர்பாராத தனவளவும் நிகழும். அவர் அவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வையை உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான இந்த துலாமனையை பார்ப்பதனால் வீடு மகனை வாகன யோகத்தை பற்றிய சிந்தையும் மிகப்பெரிய எண்ணமும் ஏற்படும். அதற்கென பணச்சூழ்நிலையும் காலமும் உங்களுக்கு கனிந்து வரும். அவர் ஆறு என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு தனுராசியை பார்ப்பதால் கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேஸ் உங்களுக்கு சாதகமாய் தீரும். மேலும் உங்களுக்கு எதிர்பாராத வழியில் தனவரவும் பணவரவும் கிட்டும், வெளிநாட்டு வழி ஆதாயமும் கிட்டும், அரசாங்க வழி ஆதாயம் கிட்டும். அவர் எட்டில் உள்ள கரும்பாம்பு ராகுவை பார்ப்பதனால் இந்த ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் மதிப்பு சனி பகவானி நீர் வீடான மீனமனையில் இருப்பதனால் உங்களுக்கு வெளிநாட்டில் சுப செய்தியும் வெளிநாட்டு வழியிலிருந்து நல்ல தனவரமும் பணவரமும் இந்த காலகட்டங்களில் சிக்க போகுது சில கடகராசிக்கு. மேலும் உங்கள் ராசிக்கு தனாதிபதியாக இருக்கும் சூரிய பகவான் மாசி ஒன்றாம் தேதி பதிமூன்றாம் தேதி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகத்துவமான நல்ல சூழ்நிலையும் மகத்துவமான ராஜயோகமும் நடக்கப் போகின்றது சகோதர சகோதரர்களே. ஏனெனில் பொதுவாகவே இந்த கடகராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தனயோகத்தை தருபவர் பெரும் சூரராயிருக்கும் சூரிய பகவான் இவர் கும்பமனையில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ பார்வை இரண்டாம் வீடான இந்த தனவீட்டை தனவீட்டை தனக்காரன் தனாதிபதி பார்ப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் அபூர்வ தனயோகமும் அதிசயமான வகையில் தன நிகழ்வும் எதிர்பாராத திட்டங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். மட்டமாய் இருந்த நீங்கள் வாழ்க்கை இனிமேல் திட்டம் போட்டு வாழ்க்கையில் வாழ்வின் அயர் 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 உயர்மட்டமான நிலையில் ஏற்படக்கூடிய நிலையெல்லாம் உன்னதமான ராஜயோகம் இந்த காலகட்டங்களில் வரப்போகின்றது. பிரியமானவர்களே, இது நடப்பது உண்மை, நடக்கின்றது திண்ணம். உங்கள் வாழ்க்கையில் ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரனான பத்து என்று ஜீவனாதிபதியான செவ்வாய் பகவானும் தற்சமயம் உங்கள் வாழ்க்கையில் பத்தொன்பதாம் தேதி வரை உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு சுறுசுறுப்பின் மன்னவராகவும் செயல் வேகம் பெற்றவராகவும் இருப்பீங்க. அவருடைய விசேஷ பார்வை இருபதாம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் பகவானே இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தனவரவுக்கு குறைவில்லாத நிலையும் அரசாங்க வழி ஆதாயமும் ஏற்படும். சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து ஆர்டர் வரக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு அரசியலில் சாதாரண நிலையில் இருப்பவனுக்கு பதவியும் பணக்காரையும் கிடைச்சு திடீரென மன்னவராய் தென்னவராய் வரக்கூடிய நிலையெல்லாம் இந்த கடகராசிக்கு ஏற்படும். இது நிதர்சனமான உண்மை. மேலும் வரும் ஏழாம் தேதி நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் அவர் சுக்கிர பகவான் உங்கள் நாட்டிற்கும் பதினொன்றுக்குரிய சுகஸ்தானாதிபதியாம் லாபாதிபதியாம் இருப்பவர் உங்கள் வாழ்க்கையில் எட்டாம் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் திடீரென்று எதிராக பெரும் பணமும் பெரும் பொருள் வரவும் தனவரவும் இந்த காலகட்டங்களில் கிட்டும். பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா, பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா, கடகத்திற்கு திண்டாட்டம் விலகி கொண்டாட்டம் பெருகுதம்மா. கடகத்திற்கு திண்டாட்டம் விலகி கொண்டாட்டம் பெருகுதம்மா. பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா என்று சொல்லும் அளவுக்கு இந்த மாதமே உங்களுக்கு கொண்டாட்டத்தை மாதமாக, திண்டாட்டங்களுக்கு மிகப்பெரிய அருமையான மாதமாக, பன்முக திறமை நிறைந்த மாதமாக மாறப்போகிறது. பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் நவக்கிரகங்கள் அனைத்து உங்களுக்கு மண்டியிட்டு உங்களுக்கு நவக்கோள்களாய் இருக்கும் நவக்கிரகங்கள் பல நன்மைகளை செய்ய ஆயத்தமாகிவிட்டன. அதாவது பல கிரகங்கள் சேர்ந்து கொண்டு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதிடமாகவும் குடும்பஸ்தானமாகவும் பாக்கிஸ்தானமாகவும் பணபரஸ்தானமாக இருக்கும் இந்த இரண்டாம் வீட்டை பல கிரகங்கள் பார்ப்பதாக உங்களுக்கு பல தலைமுறைக்கு சேர்க்கக்கூடிய சொத்து சுகமும் பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆவலோடு எதிர்பார்த்து கொண்ட எண்ணங்கள்லாம் நிறைவேறும் காலம் இந்த காலகட்டங்களில் நடக்கப்படுது. அப்படி ஒரு தனயோடைகளுக்காக பல்லாண்டுகள் காத்திருந்த நீங்க இந்த காலகட்ட வாழ்வின் அதி உச்ச நிலையை அடைய போறீங்க. சகோதர சகோதரர்களை, இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் வீற்றிருக்கும் என் அப்பன் அரும்பு கடவுளாகிய கந்த கடவுளாகிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று அவருக்கு நீங்கள் ஆறு அகல்விளக்கு நெய் தீபம் ஏற்று இந்த கந்தர் அலங்காரம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் முறையாக நீங்கள் பாட்டாக பாடி வரும் பொழுதும் துதித்து வரும் பொழுதும் அப்பன் முருகப்பெருமான் மனதுருகி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாய் சந்தோஷத்தை பல செய்ய ஆயத்தமாய் இருக்கின்றான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று ஆதிக்கமான ஆளுமை செயல்படுத்த நீங்க அப்பன் முருகப்பெருமானை நித்தம் நினைத்து மனதார துதித்து இந்த மாதம் முழுவதும் கந்தர் அலங்காரத்தை பாடி வரும்போது வாழ்க்கையில் பலவித எண்ணங்களும் பலவித நல்ல எண்ணங்களும் ஏற்பட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய தடைகள் விலகி பொருளாதாரத்தில் ஏற்றங்களும் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டு மற்ற ராசிக்காரர்களுக்கு முன்பு நீங்கள் சிம்ம சொப்பனமாக விளங்கி அதீத தனவரவை பெற்று திடீர் பணக்காரனாகவும் அதிசயமான வழியில் தனபரமும் பொருள்பரமும் பதவியும் கொடுத்து வாழ்வின் அதிநுச்ச நிலையை அடைவது இந்த கடகராசிக்காரங்க இந்த பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள் உண்மை உண்மை உண்மை.